மும்பை தாக்குதல் 26/11 அதோட முக்கியமான குற்றவாளி ராணாவை இப்போ அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு தூக்கிட்டு வந்துட்டோம் கைதிகள் பரிமாற்றம் மூலியமா. ஆனால் இது ரொம்ப சீக்கிரம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் இதில் டைமே சொல்ல தேவையில்ல, ரொம்ப ரொம்ப காலதாமதம். காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவிலேருந்து அவ்வளவு சுலபமாக யாரையும் தரமாட்டாங்க. அது தீவிரவாதியாக இருந்தாலும் தரமாட்டாங்க, எவனாக இருந்தாலும் தரமாட்டாங்க. 1008 நொல்ல நாட்டியை வச்சுருப்பாங்க. அதில் அவர்கள் அரசியல் ரீதியாக ஏகப்பட்ட விஷயங்கள் பார்ப்பார்கள். அப்போ அண்ணன் அமெரிக்காவுக்கு நமக்கும் ஆகாத காலகட்டங்கள்னு கொள்ள கடந்துச்சு. ஆகிற காலகட்டங்கள்னு கொள்ள கடந்துச்சு. அதில் ஏன் தரமாட்டேன்ட்டாங்க அப்படின்னா, நம்ம கேட்டது 2 பேர், அதில் ராணாவை மட்டும்தான் தந்திருக்காங்க. டேவிட் ஹெட்லி அந்த நபரை தரவே இல்லை, அந்த நாயை தரவே இல்லை, நம்ம கிட்ட ஒப்படைக்கவும் இல்லை, ஒப்படைக்கவும் மாட்டார்கள் அப்படிங்கிறது. இந்த விஷயத்தை உத்து பார்த்தாலே இந்த காலதாமதம் ஏன் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி நம்மளும் வலுவாக ஸ்ட்ராங்காக இருந்துக்கணும். இதை பயன்படுத்தி இனி வருங்காலங்களில் பயங்கர ஸ்ட்ராங்கானா மட்டும்தான் இந்தியா ஒரு வல்லரசு நாடாக மாற முடியும். அதுக்கான பல படிகள் முன்னேறி தான் இருக்கும். இருந்தாலும் இந்த விஷயத்துல இருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ராணாவை ஒப்படைச்சிருக்காரு, டேவிட் ஹெட்லியை ஏன் ஒப்படைக்கல அப்படின்னா, முதல்ல இந்த 2 பயல்களும் தான் மும்பை தாக்குதலை பிளான் பண்ணி செய்த நபர்கள். ராணாவோட ஃபினான்ஷியல் சப்போர்ட்ல டேவிட் ஹெட்லி வந்து பிளானிங்கை எக்ஸிக்யூட் பண்ணான். முழுக்க முழுக்க 2 நபர்களும் சேர்ந்து செஞ்சது தான். இதில் ராணாவை பொறுத்தவரை பாகிஸ்தான்காரன், அடுத்து வெளிநாடுகளில் பிஸ்னஸ் மேனாக தன்னோட ப்ரொஃபைலை வச்சுட்டு ஏறக்குறைய தீவிரவாத அமைப்புகளுக்கு வேலை பார்க்கறது தான் ஃபுல் டைம் வேலை. அந்த ஒரு ஃபினான்ஷியல் எம்பையரை பயன்படுத்தி டேவிட் ஹெட்லி நண்பன் அவனை 2 பேரும் யூஸ் பண்ணி பல தீவிரவாத சதி செயல்களை இந்தியாவுக்குள்ளே நடத்துறதுக்கு திட்டமிட்டு நடத்தியும் தொலைச்சு அதில் அப்பாவி பொதுமக்கள் எவ்வளவோ பேர் உயிரிழந்ததை நம்ம அனுபவிச்சோம். அதுக்கடுத்து இந்த 2 பேரும் சேர்ந்து இதே ஃபார்முலாவில் அமெரிக்காவுக்குள்ளேயும் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பி போய் உட்காந்து திட்டங்கள் தீட்டும் போது தான் பெரிய அளவு இதே பேட்டர்ன் தான், கொஞ்சம் வேரியேஷன், அமெரிக்க ஸ்டைலுக்கு ஏற்ற வேரியேஷனோட திட்டங்கள் தீட்டும் போது தான் 2 பயல்களுமே மாட்டுறாங்க. அப்படி மாட்டி அதுக்கப்புறம் விசாரணையெல்லாம் நடந்துச்சு. ஒருத்தன் அப்ரூவர் ஆகிட்டான், டேவிட் ஹெட்லி அப்ரூவரு, இவனுக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டது. இந்த மாதிரி பல குழப்பமான விஷயங்கள் நடந்துச்சு. சரி, செஞ்சது பூரா எங்கள் நாட்டில் தானே, கொடுத்துருங்க அப்படின்னா ராணாவை தரக்கே இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, டேவிட் ஹெட்லியே தரவே மாட்டாங்க. ஏன் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம் பிளே ஆகுது. இவன் பாகிஸ்தான் உளவு அமைப்போடையும் சம்மந்தப்பட்டிருக்கான், அதாவது தீவிரவாத இயக்கங்களோடையும் சம்மந்தப்பட்டிருக்கான் டேவிட் ஹெட்லி. அதே சமயம் அமெரிக்க உளவுத்துறையோடையும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறதான். ஏறக்குறைய சில காலங்களோ இல்லை சில முக்கியமான இன்ஃபர்மேஷனையோ பாஸ் பண்ணியிருக்கான். ஒன்று சில காலங்கள் டபுள் ஏஜென்ட்டாக இருக்கலாம், ஏஜென்ட் கேட்டகரியே தேவையில்லை, சில முக்கியமான இன்ஃபர்மேஷனை பணத்துக்காக வந்து சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கார்கள். இல்லை அவர்களுக்குள்ள சண்டை அப்படின்னா கூட வந்து சில இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணக்கூடிய ஆட்களும் இருக்கார்கள். இதே மாதிரி தான் இரட்டை கோபுர தாக்குதல் அமெரிக்க உளவுத்துறை கைக்கு தகவலாகவே வந்துச்சு. ஆனால் சொன்ன நபரை இவர்கள் தரத்தை சந்தேகப்பட்டார்களே ஒழிய மற்றபடி சந்தேகப்பட்டு இந்த விஷயத்தை விட்டுட்டார்கள். ஆனால் நடக்கிறதுக்கு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே அமெரிக்க உளவுத்துறைக்கு அந்த தகவல் கொடுக்கப்பட்டுச்சு. அதுவும் பர்டிகுலராக ஒரு ஆள் வந்து பணமே தேவையில்லை அப்படின்ட்டு, அதாவது அந்த தகவலை இவனுங்க நம்பலைன்னொடனே பணம் தேவையில்லைன்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதை விரிவாக இன்னொரு நாள் பார்ப்போம். இந்த மாதிரி தகவல்கள் வந்துச்சு. அந்த மாதிரி நபரா இல்லை டபுள் ஏஜென்ட்டான்னு தெரில. ஆனால் இப்போ இந்தியாவுக்கு கொடுத்தா இந்த வரலாறுகள் பூரா வெளியில் வரும். பொதுவாகவே இந்தியா ஸ்ட்ரகிள் ஆகிற முக்கியமான பீரியட்ல பூரா அமெரிக்கா கிட்ட உளவு தகவல் வந்தால் அதை கொடுக்கறது இல்லை. உதாரணமாக பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை திருடிட்டு போகுது ஐரோப்பால இருந்து அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் திருடிட்டு போய் தொலையட்டும், இந்தியாவுக்கு டார்ச்சர் கொடுக்கட்டும்னு விட்டாங்க. இந்திய உளவுத்துறை இவன் திருடிட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான், இப்ப தாக்குதல் நடத்தினா நம்ம அணு ஆயுத திட்டத்தையே நிறுத்தி போடலாம் அப்படிங்கிறத ஸ்மெல் பண்ணிட்டார்கள். ஆனால் அரசாங்கங்கள் அன்னைக்கு சரியா ரியாக்ட் பண்ணலை. அதே மாதிரிதான் மும்பை தாக்குதல் திட்டமும் முன்கூட்டியே அமெரிக்காவுக்கு தெரியும் அப்படிங்கிறது ஒரு செய்தியா அந்த காலத்துல இருந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் டேவிட் ஹெட்லியை ஒப்படைக்க மறுக்கிறார்கள். ஒரு சட்ட திட்டத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிறார்கள். என்ன, அவன் நான் அப்ரூவர் ஆகிக்கிறேன், என்னைய இந்தியா கிட்ட கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னு ஒரு டீல் பேசிட்டோம் அப்படிங்கிறார்கள். தீவிரவாதி கூட எந்த டீலுமே வச்சுக்க மாட்டோம் அப்படிம்பாங்க. ஆனா கடைசியில அந்த தீவிரவாதிக்கு விலைப்பட்டியெல்லாம் போட்டு எழுதி சைனெல்லாம் போட்டு ஊர் உலகம் பூரா தடை போடு எல்லா நொலநாட்டையும் பண்ணிட்டு கடைசியில சிராஜுதீன் ஹக்கானிய தேவதூதன் அப்படின்னு சொல்லாத குறையாதான் இப்ப வச்சிருக்காங்க. யாரு? ஆப்கானிஸ்தான்ல ஹக்கானி நெட்வொர்க்கோட தலைவனை. அப்ப இந்த கூத்து கோமாளித்தனத்தை எல்லாம் இவர்கள் செய்யக்கூடிய ஆள் தான். என்ன ஒண்ணு, ராஜதந்திர ரீதியில அமெரிக்கால இருந்து ஒருத்தனை தட்டி தூக்கிட்டு வந்துட்டோங்கிற மைலேஜ் நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த தீவிரவாதி கிட்ட இருந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் வரும். உள்ளூர்ல வேற எதுவும் திருடர்கள் சிக்கவும் வாய்ப்பு இருக்கு, வெளியூர்ல திருடர்கள் சிக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஒட்டு மொத்தமா இந்த நெட்வொர்க்ல ஏதாச்சும் ஒரு பிட்டு கிடைச்சா கூட போதும், இந்தியாக்குள்ள இருக்க வாய்ப்பு கிடையாது. அதுவும் இந்த பயலை தூக்கிட்டு வந்துருவாங்க. ட்ரம்ப் நிர்வாகம் வந்த உடனே முதல்ல இந்த பயலை புடிச்சிட்டு இந்தியா வந்துரும்னுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சனால தப்பித்தவறி இவன் சம்பந்தப்பட்ட ஆட்கள் இந்தியாக்குள்ள இருந்திருந்தா கூட இந்நேரம் மூவ் பண்ணியிருப்பார்கள். ஆனா இந்த நெட்வொர்க் லைட்டா பேர்கள் தெரிஞ்சா போதும், மர்ம நபர்கள் வேட்டையாடிடுவார்கள். அதனால வந்த வரையும் நமக்கு லாபம்ங்கிற மாதிரி மைலேஜ் தேட நம்ம ஆரம்பிச்சிட்டோம். திட்டங்கள் பூரா தயார் நிலையில இருக்கு. ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆட்கள் வேற எங்கேயாச்சும் உயிரோட சுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்திய உளவுத்துறை டிக்கெட் கில்ஸ் கொடுக்க தயாராயிருச்சுங்கிறது தான் டெல்லி வட்டார செய்திகளா இருக்கு. நன்றி, வணக்கம்.